தமிழக பாஜகவில் திடீர் திருப்பம், மீண்டும் சிங்கமாய் கர்ஜிக்க போகும் annamalai. உளவுத்துறை ரிப்போர்ட்டுக்கு பிறகு amithsha எடுத்த அதிரடி முடிவு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் annamalai தலைவராக இருந்தபோது இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒவ்வொரு நாளும் கதிகலங்க வைத்து வந்தார். annamalaiயின் அரசியலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மு க ஸ்டாலின், எடப்பாடி இரண்டு பேருமே கிடந்தார்கள். அதோடு பாஜகவை நோட்டா கட்சி என்று கூறி வந்த திமுக, அதிமுக கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் தனது தலைமையில் சில சிறிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு கூட்டணி அமைத்த annamalai பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத ஓட்டுகளை வாங்கினார். இதன் காரணமாக கடந்த காலங்களில் பாஜக நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சி என்று அடிக்கடி விமர்சனம் செய்த இரண்டு திராவிட கட்சிகளும் வாயை மூடிக்கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் கடந்த மக்களவை தேர்தலில் பல தொகுதிகளில் அதிமுக வேட்பாளர்களை பாஜக வேட்பாளர்கள் பின்தள்ளிவிட்டார்கள். அந்த வகையில் பத்து தொகுதிகள் வரை பாஜக இரண்டாவது இடம் பிடித்தது. அதன் காரணமாகவே tamilnaduவில் annamalai தலைமையிலான பாஜக வேகமாக வளர்ந்துவிட்டது என்பதை இரண்டு திராவிட கட்சிகளும் புரிந்து கொண்டார்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் மூன்று சதவீதம் வாக்கு வங்கி பெற்ற பாஜக annamalai தலைவரான காலகட்டத்தில் திமுக அதிமுகவிற்கு சவால் விடக்கூடிய ஒரு கட்சியாக வளர்ந்து வந்தது. இந்த நேரத்தில் தான் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக annamalaiயை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட்டார்கள். ஆனால் அதையடுத்து பாஜகவில் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் annamalai போன்று அரசியல் செய்யாததால் இரண்டு திராவிட கட்சிகளும் உற்சாகமடைந்துவிட்டன. annamalaiயால் தாங்கள் இழந்த வாக்குகளை மீண்டும் தங்கள் பக்கம் இழுத்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் காணப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் மத்திய உளவுத்துறை உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. அதில் tamilnaduவில் annamalai தலைவராக இருந்தபோது வேகமாக வளர்ந்த பாஜக இப்போது பின்வாங்க தொடங்கியிருக்கிறது. tamilnaduவில் அதிமுக திமுகவுக்கு இணையாக பாஜகவும் வளர்ந்துவிடும் என்று எதிர்பார்த்த நிலையில் இப்போது பாஜகவின் வாக்கு வங்கி சரியும் நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படியே விட்டால் மீண்டும் இரண்டு திராவிட கட்சிகளும் பழைய இடத்தை பிடித்து விடுவார்கள். அதனால் annamalaiயை மறுபடியும் களத்தில் இறக்கிவிட வேண்டும். அப்போதான் பாஜகவுக்கு வளர்ச்சி கிடைக்கும் என்று அந்த ரிப்போர்ட்டில் தெரிவித்துள்ளார்களாம். இதன் காரணமாகவே கூடிய சீக்கிரமே annamalaiக்கு தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்பு கொடுத்து அவரை மறுபடியும் தமிழக அரசியல் களத்தில் இறக்கி விடுவதற்கு modiயும் amithshaவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் அடுத்தபடியாக தேசிய பாஜகவில் பொறுப்பு கிடைத்ததும் மறுபடியும் தமிழக அரசியல் களத்தில் பழைய அதிரடியை annamalai தொடர்வார் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்து வரப்போகிற மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டிலிருந்து பாஜகவுக்கு அதிகப்படியான எம்பி தொகுதிகள் கிடைக்க வேண்டும். அதை இலக்காக வைத்து மீண்டும் அரசியல் களத்தில் அடித்து ஆடுமாறு அண்ணாமலைக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளாராம் amithsha. இப்படி அவர் கொடுத்த அசைன்மெண்டை தொடர்ந்து தற்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுகவின் திரைமறைவு ஆசாமிகளுக்கு எதிராக அடித்து ஆடிக்கொண்டிருக்கும் annamalai கூடிய சீக்கிரமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இலக்காக அமைத்து மீண்டும் தனது அதிரடி ஆட்டத்தை தொடங்குவார் என்றும் பாஜக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அதனால் கடந்த சில மாதங்களாக அமைதியாகிவிட்ட annamalai மறுபடியும் தமிழக அரசியல் களத்தில் சிங்கமாய் கர்ஜிப்பார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, senthil balaji மீது பாயும் அடுத்த வழக்கு. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகும் துரத்தும் லஞ்ச ஒழிப்புத்துறை. மு க ஸ்டாலின் ஆட்சியில் மின்சாரம் மற்றும் tasmac துறை அமைச்சராக இருந்த senthil balaji தனது பதவி காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்தார். குறிப்பாக tasmac துறையில் கோடி கோடியாக கொள்ளையடித்து வந்தார். கரூர் கம்பெனி என்ற ஒன்றை வைத்து tamilnadu முழுக்க போலி பார்களை நடத்தினார். இந்த நேரத்தில் தான் தற்போது கடந்த ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் செய்த ஊழலுக்காக ஓராண்டுக்கு மேல் சிறை தண்டனை அனுபவித்த senthil balaji உச்ச நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி காரணமாக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதோடு tasmac துறையில் அமலாக்கத்துறை ரெய்டு நடந்த போதும் அதில் senthil balajiயின் பெயர் அடிபடவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் மின்சாரத்துறையில் அவர் செய்த ஒரு ஊழல் அவரை மீண்டும் துரத்த தொடங்கியிருக்கிறது. அதாவது மின்சாரத்துறைக்கு டிரான்ஸ்பார்மர் வழங்கிய டெண்டரில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. இதுகுறித்து அவர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரில் senthil balaji மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது நாற்பத்தி இரண்டாயிரம் டிரான்ஸ்பார்மர்கள் வாங்குவதற்காக பத்து டெண்டர்கள் விடப்பட்டது. அதில் ஏழு டெண்டர்களை கொள்முதல் செய்யப்பட்டதில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு இழப்பீடு ஏற்பட்டது. அதாவது அந்த டிரான்ஸ்பார்மர்களுக்கு உரிய விலையை விட அதிகப்படியான விலையை தமிழக அரசிடம் தாக்கல் செய்து மீதமுள்ள தொகையெல்லாம் தான் எடுத்து வந்திருக்கிறார் senthil balaji. இந்த டெண்டரில் முறைகேடு நடந்திருப்பது லஞ்ச ஒழிப்பு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இப்படி senthil balaji தரப்பு அசல் விலையை விட கூடுதலாக விலை நிர்ணயம் செய்து அரசாங்கத்தை ஏமாற்றி இருப்பதனால்தான் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் senthil balaji மீது தற்போது புகார் பாய்ந்திருக்கிறது. அவர் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது இதே ஊழல் புகார் பாய்ந்தபோது அதை அதிகாரிகளை வைத்து மறுப்பு சொல்ல வைத்து அப்போது தப்பிவிட்டார். ஆனால் இப்போது அவர் பதவி இழந்திருக்கும் நேரத்தில் இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் விவகாரம் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து senthil balajiயை இந்த டெண்டர் வழக்கில் சிக்க வைத்திருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் பதவியை இழந்திருக்கும் senthil balaji மீண்டும் tasmac வழக்கில் சிக்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்கு முன்னதாகவே மின்சாரத்துறை ஊழலில் அவர் சிக்கியிருப்பது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்த செய்தி, கல்குவாரி மோசடி களமிறங்கிய சென்னை உயர் நீதிமன்றம். ஏற்கனவே tamilnadu டில் துரைமுருகன் அமைச்சராக இருந்த கனிம வளத்துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்ததாக ஏற்கனவே அமலாக்கத்துறை களமிறங்கி விசாரணை நடத்தியது. அப்போது அவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அங்கித் திவாரி என்ற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கியதாக சொல்லி அந்த வழக்கை திசை திருப்பிவிட்டார்கள். இதன் காரணமாகவே வேகமாக நடந்து வந்த மணல் குவாரி முறைகேடு விசாரணை தடைபட்டு கிடப்பில் கிடக்கிறது. இதனால் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் திமுகவினர் கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டு வருகிறார்கள். மாவட்ட கலெக்டர்களும் அதிகாரிகளும் திமுக புலிகளுக்கு உறுதுணையாக இருப்பதால் மணல் குவாரிகளில் வரலாறு காணாத அளவிற்கு கொள்ளை நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் தான் கோவையில் உள்ள கல்குவாரியில் விதிமீறல் நடந்திருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கோவையில் உள்ள கல்குவாரியில் விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாக முப்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு ஒன்பது கோடி அபராதம் விதிக்கப்பட்டதை எதிர்த்து செந்தாமரை என்ற குவாரி உரிமையாளர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர் சம்பந்தப்பட்ட இந்த மனுதாரர் செந்தாமரைக்கு குவாரி நடத்த எந்த உரிமையும் கிடையாது, அதனால் இவர் எடுத்த கனிம வளத்துக்கு இணையான தொகையை இவரிடத்தில் வசூலிக்க வேண்டும் என்று தமிழக அரசு வழக்கறிஞர் வாதாடினார். அதையடுத்து நீதிபதி பரத சக்கரவர்த்தி கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலேயே கல்குவாரி உரிமம் முடிந்ததால் அதை தற்போது ரத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நேர்மையற்ற கல்குவாரி உரிமையாளர்களால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த குவாரியை மூடிவிட்டதாக அதிகாரிகள் அறிக்கை தாக்கல் செய்துவிட்டு இன்னொரு புறம் இதை செயல்படுத்துவதற்கு அனுமதி கொடுத்துள்ளார்கள். அந்த வகையில் குவாரி உரிமையாளர்கள் பூமி தாயின் மார்பை அறுத்து ரத்தத்தை குடிக்கிறார்கள். இந்த மோசடியில் அனைத்து அதிகாரிகளுக்கும் பங்கு உள்ளது. அதனால் இந்த விதிமுறைகள் பின்னணியில் என்னென்ன நடைபெற்றுள்ளது, தங்களுக்கான உரிமை காலம் முடிந்த பிறகு எவ்வளவு காலம் இவர்கள் கல்குவாரி நடத்தியுள்ளார்கள் என்பதை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதோடு ஏற்கனவே அவருக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு ஒன்பது கோடி அபராதம் விதித்த நிலையில் அந்த காலகட்டத்திற்கு பிறகு மேலும் எவ்வளவு காலம் அந்த நபர் கல்குவாரியில் இருந்து கனிம வளங்களை எடுத்துள்ளார் என்பதை ஆராய்ந்து அவருக்கு கூடுதலான அபராதம் விதிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது.
வறுமையை ஒழித்த modi, உலக வங்கி வெளியிட்ட அறிக்கை. இந்தியாவில் பாஜக தலைமையிலான ஆட்சி பத்து ஆண்டுகள் முடிவடைந்து பதினோராவது ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே இரண்டு முறை பிரதமராக இருந்த modi தற்போது மூன்றாவது முறையாக பதவி வகித்திருப்பதோடு இந்திய அளவில் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்திற்காக பல அரிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். modi தலைமையிலான அரசின் முயற்சி காரணமாக இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் இருபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக இருந்த வறுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஐந்து புள்ளி மூன்று சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த தகவலை மத்திய பாஜக அரசு அறிவிக்கவில்லை, உலக வங்கியே அறிவித்திருக்கிறது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் இந்தியாவில் முப்பத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் இருந்தார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுகளில் ஏழு புள்ளி மூன்று கோடியாக குறைக்கப்பட்டது. அந்த வகையில் மோடியின் கடந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் இருபத்தாறு புள்ளி ஒன்பது கோடி மக்கள் தீவிரமான வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளார்கள் என்று உலக வங்கி தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் அறுபத்தஞ்சு சதவீத மக்கள் வறுமையின் பிடியில் இருந்து வந்தார்கள். அந்த வகையில் தற்போது வறுமையின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டுள்ள மக்களில் மூன்றில் இரண்டு பங்கு இந்த மாநிலத்தை சேர்ந்த மக்கள்தான். அதனால் பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியாவில் வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் வாழ்வாதாரத்துக்கு அவர் புதிய வழிகாட்டியிருக்கிறார். இது இன்னும் தொடரும் போது இந்தியாவில் வறுமையே இல்லாத நிலை உருவாகும் என்று பிரதமர் மோடியின் செயல்பாட்டை பெருமையாக குறிப்பிட்டுள்ளது உலக வங்கி.